ஞானகுரு அவர்கள் இயற்கையினுடைய சில நியதிகள் என்று அவ்வப்பொழுது குறிப்பிடுவார். அதிலே இந்த சூரிய குடும்பத்தினுடைய மாற்றம் என்பதும் ஒரு நியதிதான். இருந்தாலும் அந்த சூரிய குடும்பத்தினுடைய ஒரு மாற்றம் என்று சொன்னாலும் கூட மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையில் எப்படியோ அதுவும் அப்படித்தான் செயல்படுகின்றது. ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவியாக வாழ்ந்து குழந்தைகள் உருவாகி அந்த அடிப்படையிலே சென்றாலும் அந்த குழந்தைகள் வளர்ந்து அவர்களுக்கு திருமணம் ஆகும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு குடும்பம் உருவாகின்றது. அப்படி குடும்பமாக ஆன நிலையில் தன் தாய் தந்தையோடு இணைந்து செயல்படுபவர்களும் உண்டு, அல்லது தாய் தந்தையரை விட்டு தனி குடும்பமாக சென்று வாழ்பவர்களும் உண்டு. இப்படி குடும்பத்தில் எப்படி தாய் தந்தையருக்கு வயது முதிர்வாகும் பொழுது ஒரு காலகட்டத்திலே அவர்களால் மற்றவர்களை சார்ந்துதான் வாழ வேண்டும், வாழ முடியும் என்ற நிலையில் இருக்கப்படும் பொழுது அங்கே அவருடைய குழந்தைகள் சரிவர அவர்களை காக்கவில்லை, இணை சேர்த்து வாழவில்லை என்றால் அங்கே எப்படி சூனியமாகின்றதோ இதை போன்றுதான் இந்த சூரிய குடும்பத்திலே உருப்பெற்ற நட்சத்திரங்களும் அவைகளும் தன்னுடைய வளர்ச்சியில் தனக்கென்று ஒரு குடும்பமாக, சூரிய குடும்பமாக வளர்ச்சியின் நிலைக்கு அந்த முதிர் நிலை பெற்று தனக்கென்று கோள்களையும் நட்சத்திரங்களையும் உருவாக்கிவிட்டு எந்த சூரிய குடும்பத்தில் அந்த நட்சத்திரங்கள் தோன்றியதோ அதிலிருந்து அவைகள் பிரிந்து சென்று விட்டால் முதலில் உருப்பெற்ற சூரியனுக்கு அங்கே உணவில்லாது தடுக்கப்படுகின்றது. இது போன்றுதான் நம்முடைய சூரிய குடும்பத்திலும் இப்பொழுது 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது என்றால் கார்த்திகை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இப்படி ஏனைய எத்தனையோ நட்சத்திரங்கள் நம் சூரியனுடைய ஈர்ப்போட்டத்திலிருந்து தனித்தன்மையாக அதை கோள்களை நட்சத்திரங்களை உருவாக்கி நம் சூரியனைப் போல அதுவும் ஒரு பிரபஞ்சமாக உருவாகி செயல்பட்டு கொண்டுள்ளது. ஆக குடும்பத்தில் எப்படி கல்யாணமான பின் அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி என்று ஒரு அளவுக்கு மேல் அது கொள்ளு பேரன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய நிலைகள் வந்துவிட்டால் பின் அந்த தாத்தாவையோ பாட்டியோ கவனிப்பதற்கு ஆள் இல்லாது சென்று விடுகிறது. அதுபோன்றுதான் இந்த சூரியனுக்கும் அதற்குண்டான உணவு கிடைக்கவில்லை என்றால் அழியக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. இங்கே மனிதனுடைய உடல் உயிர் பிரிந்த பின் அந்த உடலை புதைத்தாலும் சரி அல்லது தகனம் செய்தாலும் சரி, அதில் உருப்பெற்ற அணுக்கள் அந்த உடலில் இருக்கக்கூடிய சத்தை அது உட்கொண்டு வெளியே வந்து விடுகிறது. முதல்ல அணுக்களாகத்தான் இருந்தது, உயிர் அணுக்களாக மாறும் தன்மை வருகின்றது. பின் அதன் அதன் உணர்வுகளை, அதாவது தனக்கு வேண்டிய இரைகளை தேடி அதனுடைய வளர்ச்சி பெறுகின்றது. இப்படி இந்த மனித வாழ்க்கையில் உடல் உயிர் பிரிந்த பின் இந்த உடலை உருவாக்கிய அணுக்கள் மற்றதுடன் சேர்த்து உணவாக எடுத்து வளரும் தன்மை எப்படி வருகின்றதோ, இதை போன்றுதான் ஒரு சூரியன் உருவாகி நட்சத்திரங்கள் கோள்கள் என்று உருவாக்கினாலும் அந்த நட்சத்திரங்கள் தனக்கென்று ஒரு குடும்பமாக கோள்களையும் நட்சத்திரங்களையும் உருவாக்கும் தன்மைக்கு வந்து விடுகின்றது. நம் தாய் தந்தையர் உடலை விட்டு உயிர் பிரிந்தால் அந்த உடல் அழிகின்றது. அதே போன்றுதான் நாமும் வளர்ச்சி பெற்ற நிலையில் திருமணமாகி நாம் அந்த தாய் தந்தையருடைய நிலை வந்து நமக்கு பின் குழந்தைகள் வந்தால் நம்முடைய உடலும் இப்படித்தான் அழிகின்றது. இப்படி தொடர்ந்து இந்த செயல்கள் நடந்து கொண்டிருப்பது போன்றுதான் நம் சூரியனுக்கும் அது அந்த முதிர்ச்சி அடையும் நிலை வரும்போது அது அழியக்கூடிய நிலையில் அதில் ஒரு புயல் போல் இருக்கும். அந்த புயல் போல் இருக்கக்கூடிய நிலையில் மற்ற கோள்களோ அல்லது பாறைகளோ எதையோ சிக்கினால் அதையெல்லாம் முழுவதும் சுழற்றி ஆவியாக மாற்றிவிடும். அது ஆவியாக மாற்றி அது கரைந்தாலும் இதில் வளர்ச்சி பெற்ற நட்சத்திரங்கள் அந்த உணவின் சத்தை கவர்ந்து அதை உணவாக எடுத்து அதனுடைய பிரபஞ்சத்திற்கு வளர்ச்சிக்காக அதை எடுத்துக்கொள்கின்றது. எல்லாம் குருநாதர் இதையெல்லாம் சொல்லிவிட்டு இதையெல்லாம் நாம் பாடநூல்களிலே படித்தோ குருநாதர் சொன்னதை அப்படி திரும்ப சொல்லும் நிலைகளுக்கு சொல்லவில்லை, இதையெல்லாம் பார்த்து சொல்கின்றேன். ஏனென்றால் குருநாதர் என்னிடம் சொன்னது, இந்த அகண்ட அண்டத்தினுடைய இயக்கத்தை நீ காண முடியும், நுகர முடியும், அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை தெரிய முடியும் என்று சொன்னார். அதை உற்று நோக்கி கவர்ந்து அதனுடைய செயலாக்கங்களை அறிந்து கொண்ட பின்புதான் இதையெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகின்றேன். என்றால் இதை நீங்களும் காண முடியும், பார்க்க முடியும். இப்பொழுது உங்களுக்குள் பதிவு செய்த நிலைகளை எண்ணத்தின் வலு கொண்டு நீங்கள் வளர்ச்சி அடைய அடைய இந்த பிரபஞ்சமும் இந்த பிரபஞ்சத்திற்கு மற்ற பிரபஞ்சத்திலிருந்து உணவு எப்படி கிடைக்கிறது என்றும் இந்த பிரபஞ்சத்தினுடைய மாற்றம் எப்படி என்பதையும் எல்லாவற்றையுமே அறிய முடியும். ஆனால் நான் கல்வி அறிவு இல்லாதவன் தான். இத்தனையும் நான் பேசுகிறேன் என்றால் நீங்கள் இதையெல்லாம் குறித்து வைத்துக் கொண்டு எளிதில் இதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம், அந்த சக்தியை எடுக்கலாம். எனக்கு இதையெல்லாம் குறித்து வைக்கக்கூட நேரம் இல்லை, எல்லாம் மனதில் பதிய வைத்ததைத்தான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். வாழ்க்கையில் வருவது எனக்கு நினைவில்லை. ஆனால் குருநாதர் கொடுத்த அந்த பேரருள் எனக்குள் அருஞான வித்துகளாக பதிவாகி அதனுடைய வளர்ச்சியில் இது அனைத்தையுமே என்னால் அறிய முடிகின்றது. அதை சொல்லாக இப்பொழுது வெளிப்படுத்தும் பொழுது நீங்கள் இதை செவி கொண்டு கேட்டறிந்து அதை நுகர்ந்தால் அந்த உணர்வின் கருவாக உங்களுக்குள் அது உருவாகின்றது.
இதை கூர்ந்து கவனித்தால் ஊழ்வினை என்ற வித்தாக, ஞான வித்தாக உங்களுக்குள் உருவாகி அதை நீங்கள் வளர்க்க வளர்க்க நான் எதையெல்லாம் பார்த்தேனோ கண்டேனோ உணர்ந்தனோ இது அனைத்தையுமே நீங்களும் காட்சியாக நேரடியாக இதை காண முடியும். அது மட்டுமல்ல, தீமைகளை அகற்றிடும் அரும்பெரும் சக்தியும் பெற முடியும். உயிரோடு வந்து உடலை ஒளியாக மாற்றிடும் திறமையும், அந்த திறமையை நீங்கள் பெற முடியும். அந்த ஒளியான உணர்வுகளை உங்களுக்குள் பெருக்கி பிறவியில்லா நிலையும் அடைய முடியும். ஆக அந்த நிலை ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என்பதற்குத்தான் குருநாதர் எமக்கு காட்டிய நிலைகளை எனக்குள் வளர்த்து கொண்ட நிலைகளை உங்களுக்குள்ளும் சிறுக சிறு அவ்வப்பொழுது அந்தந்த காலகட்டத்திலே இதை தெளிவாக்கி கொண்டு வருகிறேன் என்று குருவிலே நமக்கு உணர்த்துகின்றார்கள்.